Hi friends, welcome to Nila's kitchen. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான ஒரு உப்பு பருப்பு குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. அதுக்கு நான் ஒரு கால் டம்ளர் பருப்பு மட்டும் எடுத்துங்க. மஞ்சத்தூள் போட்டு அது கூட ரெண்டு தக்காளி ரசத்துக்கு உப்பு பருப்பு ரசத்துங்க எப்படி வைக்கலான்னு பார்க்கலாங்க. கொஞ்சமாக ஆயில் ஊற்றி ஒரு மூணு விசில் வச்சு எடுத்துக்கலாங்க. அந்த த பருப்பு தண்ணியில் நம்ம இன்றைக்கி ரசம் வைக்க போகிறோம். வாங்க, இப்போ பருப்பு தண்ணி ரசத்துக்கு நம்ம பருப்பு தண்ணியை தனியாக எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. பருப்பு தண்ணி ரசத்துக்கு பருப்பு தண்ணி எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இதை நல்லா கரைச்சி எடுத்துக்கணும் நம்ம. பாருங்கள், இப்போ நம்ம பருப்பு தண்ணியை தனியாக எடுத்துகிட்டு அந்த பருப்பில் இருந்த ரச தக்காளியை நல்லா புழிஞ்சு எடுத்துக்கிறேங்க. இந்த மாதிரி வடிகட்டிக்கோங்க. இது நல்லா பிசைஞ்சு கரைச்சி எடுத்துக்கோங்க. தக்காளி நல்லா கரைச்சி எடுத்துகிட்டு அந்த பருப்பு தண்ணியில் இப்போ நான் புளி ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு மட்டும் கரைச்சி எடுத்துக்கிட்டேங்க. இப்போது இது ஓரமாக வச்சுட்டுங்க. இப்போ ரசத்துக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். ஆஸ் யூஷுவல் எப்பவும் போல் நான் தாளிப்பு கடாய் வச்சுட்டுங்க. இது காயும் போது ஒரு வெந்தயம், ஒரு பத்து வெந்தயம் தாங்க, ரொம்ப நிறைய எடுக்கக்கூடாது. மிளகு ஒரு அரை ஸ்பூனுங்க. இந்த ரசம் ரொம்ப நல்லது உடம்புக்கும், சூப்பராக இருக்கும். உப்பு பருப்போ இல்லை நான் வந்து கிள்ளி போட்ட சாம்பார் செய்யும் போதெல்லாம் ரசம் எடுத்து இப்படி தான் செய்வேங்க. பாருங்கள், நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சீரகம், வெந்தயம், அரை டேபிள் ஸ்பூன் வந்து மிளகு இதெல்லாம் போட்டு நல்லா வறுக்கிறேங்க. இது நல்லா கொஞ்சம் ஸ்மெல் வரணும், நமக்கு பொரியணும். ரொம்ப பொரிய வைக்க வேணாம், கருக வச்சிடாதீங்க. ஒரு லைட்டாக ஸ்மெல் வந்தால் போதுங்க. அந்த வெடிக்கிற ஸ்மெல் வருது பார்த்தீங்களா, அப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், இது கூட ஒரே ஒரு பூண்டு கட்டியை அப்படியே தோலோடு நுணுக்கி எடுத்துக்கலாங்க. நம்ம நான் இடிகளில் இடித்து எடுத்துக்க போகிறேன். எடுத்துகிட்டு உங்களுக்கு காமிக்கிறேங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வறுபட்டால் போதும். இப்போ நான் இதை இடிச்சிட்டு வரேங்க. பருப்பு தண்ணி ரசத்தில் ஒரே ஒரு சிட்டிகை சாம்பார் தூளுங்க, வீட்லேயே அரைச்சது குழம்பு தூள். நம்ம சாம்பார் தூள் போட்டு இப்போ கருவேப்பிலை கொஞ்சம், மல்லித்தழை கொஞ்சம், நம்ம அந்த வறுத்து இடிச்சோல்லங்க சீரகம், மிளகு, வெந்தயம் அதெல்லாம் இது கொஞ்சம் போட்டுக்கலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கரைச்சி விட்டுக்கோங்க. எப்பயுமே இந்த மாதிரி கரைச்சி விடையில தான் ரசம் டேஸ்ட்டாக நமக்கு வருங்க. இதில் தான் இருக்குது அந்த ரசம் டேஸ்ட் வர்றது. அவ்வளோதான். இப்போ நம்ம தாளித்து விட்டுறலாங்க. பாருங்கள், இப்போது ரசம் தாளித்து விட்டுறலாங்க. ஆயிலு ஒரு டேபிள் ஸ்பூன், நிறைய ஆயில் தேவைப்படாதுங்க ரசத்துக்கு எப்போவுமே. ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க.
ஆயில் காஞ்சதும் கடுகு அரை டேபிள் ஸ்பூன், கடுகு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். கடுகு வெடிச்சதும் நான் வரமிளகாயும் பச்சை மிளகாயும் எடுத்துருக்கேன்லங்க, அதை போட்டுக்கலாம். வரமிளகாய் ரெண்டு, பச்சை மிளகாய் ரெண்டு எடுத்துருக்கேன். பச்சை மிளகாய் போடும்போது நவுந்து நின்றுக்கோங்க, வெடிக்கும். இப்போ பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிறேன். வதக்கிட்டு இது கூட நான் ஒரு சின்ன வெங்காயம், ஒரு ரெண்டே ரெண்டு வெங்காயத்தை கட் பண்ணியிருக்கேன். அந்த நம்ம இடித்து வச்சதையும் போட்டு இது கூட வறுத்துக்கலாங்க. இந்த மாதிரி வறுத்துக்கோங்க. இந்த மாதிரி ரசம் வைக்கல அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரே ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள். எனக்கு ரச ஸ்மெல் நல்லா இருக்குங்க. பாருங்கள், இப்போ நான் அந்த கரைச்சி வச்சுருக்கிறத ஊற்றிக்கிறேன். அவ்வளோதான், ஊற்றியாச்சு. சூப்பரான ஒரு ரசங்க இது. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். உப்பு தேவையான அளவு போட்டுக்கிறேங்க. பாருங்கள், லைட்டாக நுர கட்ட ஆரம்பிக்குது. இன்னும் கொஞ்சம் நல்லா நுர கட்டணுங்க, கொதிக்க விட்டுறக்கூடாது. நுர கட்டினோடனே நம்ம கொத்தமல்லி தலையை போட்டு தண்ணி ஊற்றி மூடி வச்சிடணுங்க. பபிள்ஸ் வருது. இப்போ அந்த இடத்துல பபிள்ஸ் வர இடத்துல கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணிக்கணும். அவ்வளோதான். பாருங்கள், சூப்பரான பருப்பு தண்ணி ரசம் ரெடி ஆயிடுச்சு நமக்கு. இப்போ ஃபைனலாக நம்ம கொத்தமல்லி தழையை தூவி ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுங்க, க்ளோஸ் பண்ணி வச்சிடணும். அவ்வளோதாங்க, சூப்பரான ஒரு ரசம். கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உடம்பு சரியில்லை அப்படின்னா இந்த லைட் ஃபுட்டாக எடுத்துக்கணுங்கையில் இந்த மாதிரி பருப்பு தண்ணி ரசம் வச்சா கொஞ்சம் ஸ்ட்ரென்த்தாகவும் இருக்கும், உங்களுக்கு ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங். Bye bye.